Hi, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குபேரர் விளக்கு ஏற்றுறதுனால என்ன பலன்கள், என்ன நடக்குன்றதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி வியாழக்கிழமையில வந்து எப்பொழுதுமே வந்து குபேரர் விளக்கு இந்த மாதிரி நீங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணும்பொழுது உங்களுக்கு அதுக்கு என்ன பலன்கள் கிடைக்குன்றதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட குபேரர் விளக்கு இருந்துச்சு அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டில் வந்து வழிபாடு செய்யும்போது இந்த தீபம் ஏற்றும் பொழுது பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும். குபேரர் விளக்கு ஏற்றும்போது நம்ம கேட்குற வரன்களை வந்து கொடுக்கக்கூடியவர் தான் குபேரர். குபேரருக்கு வந்து எல்லா வகையான ஒரு பவர் இருக்குது. நெகட்டிவ் தாட்ஸ் எடுக்கக்கூடிய பவரும், நம்மளுக்கு வீட்டில் வந்து பண கஷ்டம், மன கஷ்டம், அந்த மாதிரி வந்து பல பிரச்சனைகள் நமக்கு வந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்பொழுது வியாழக்கிழமையில வந்து குபேரருக்கு வந்து இந்த பச்சை திரியால் வந்து இந்த மாதிரி இந்த தீபம் ஏற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு நினச்ச காரியங்கள் வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடியவர் தான் குபேரர். இவர் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். எப்பொழுதுமே வியாழக்கிழமையில வந்து அஞ்சு டு எட்டு மணிக்குள்ளே வந்து நீங்கள் விளக்கு இந்த மாதிரி ஏற்றி இவருக்கு வழிபாடு செய்யலாம். குபேரருக்கு வந்து உகிர்ந்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளை கலர் பூ தான். அந்த வெள்ளை கலர் பூ வச்சு நீங்கள் இவருக்கு தீபம் ஏற்றும் பொழுது நீங்கள் கேட்கும் வரன்களை அவர் கொடுக்கக்கூடியவர். அவர் மனம் குளிர்ந்து நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அந்த வரனை வந்து அவருக்கு கொடுப்பார். நீங்கள் வீட்டில் வந்து பணம் தங்க மாட்டுது, எனக்கு வீட்டில் பிரச்சனையாக இருக்குது, அதில் அதை வேற நான் எவ்வளோ தான் வந்து செல்வம் வச்சுருந்தாலும் அந்த செல்வம் எப்படி போகுதுன்றதே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வியாழக்கிழமையில இவருக்கு தீபம் போடுங்க. தீபம் போடுறது மட்டும் இல்லாத நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படி இருந்தால் நல்ல பலனை அவர் தருவார். நம்ம வந்து விளக்கு ஏற்றிட்டோம் வீட்டில் உட்காந்துருப்போம் அப்படின்னு கிடையாது. விளக்கு ஏற்றுறதுக்கு அப்புறமா நீங்களும் வந்து நல்லா உழைக்கணும். உழைச்சதுக்கு வேண்டிய ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும். இவர் நல்ல வந்து பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுப்பார். அதில்லாத மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா மன நிம்மதியை கொடுப்பார். வீட்டில் சண்டை பிரச் சண்டை வீட்டில் அமைதி இல்லை, அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் வந்து இவர் சூப்பராகவே வந்து விளக்கு ஏற்றும் பொழுதே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பலனுமே தெரிய வரும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வாரம் வாரம் வியாழக்கிழமையில உகிர்ந்த நாளுன்றதுனால அந்த உகிர்ந்த நாளில் வந்து நீங்கள் இவருக்கு விளக்கு போடுங்க. அவருக்கு வந்து இந்த பானையில் வந்து காசு நிரப்பி வைங்க. அதே போல் வந்து பச்சை கலர் குங்குமம் வந்து குபேரருக்கு வந்து உகிர்ந்தது. இந்த பச்சை கலர் குங்குமத்தை வந்து நீங்கள் நெற்றியில் வந்து இட்டுட்டு போனீங்க அப்படின்னீங்கன்னா நெகட்டிவ் வைப்ஸ் எடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த பச்சை கலர் குங்குமத்துக்கு இருக்குது. இந்த பச்சை கலர் குங்குமத்தை வந்து இந்த குபேரர் கோவில்லெல்லாம் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்குங்க. வாங்கி வச்சுட்டு ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள் போகும்பொழுது உங்கள் எதிரிகளை வீழ்த்தக்கூடிய தன்மை வந்து அதுக்கு இருக்குது. அப்போ அந்த மாதிரி இருக்கிற டைமில் வந்து இந்த பச்சை கலர் குங்குமத்தை உங்கள் நெற்றியில் இட்டுட்டு போங்க. நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தான் விளக்கு போட்டிருக்கேன். அவருக்கு வந்து பிரசாதமாக வந்து இன்றைக்கி பாயசம் வச்சுருக்கேன். இது வந்து குபேரர் பானை. இந்த பானையுடைய டீட்டெயில்ஸ் வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். குபேரர் விளக்கு ஏற்றுறதுனால இந்த மாதிரி பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியவர் குபேரர். குபேரருக்கு வந்து நீங்கள் விளக்கு போடும்பொழுது மனம் குளிர்ந்து நல்ல செல்வ வளத்தையும் கொடுப்பார். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நீ நல்ல பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கும். ஒரு மாதத்துக்கு ஒரு நன்மைகள் உங்களுக்கு வருதா இல்லையான்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு குபேரருக்கு வந்து ஒரு நல்ல வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்குது. விளக்கு போடும் பொழுது கிடைக்கக்கூடிய நன்மைகள் இதுதான். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்களுமே வந்து இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு அப்பப்போ உங்களுக்கு என்னோடய சேனலில் வரும். நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து குபேரர் விளக்கு ஏற்றி நீங்களும் ஆனந்த சந்தோஷத்தை பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.